அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் 30ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 15ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த நாளில் நமக்கு அமாவாசை திதியானதும் இருக்குதுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் நம்ம ஹனுமன் ஜெயந்தியாக வந்து விமரிசையாக கொண்டாடிட்டு வரோம். மேலும் திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை திதியை அம்மா சோமாவதி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரிக பரிகாரங்களுக்கும் அதிக அளவில் பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், பூஜை அறையில் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வாங்கி வைங்க என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். ஒருவேளை அந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணீரை கொண்டு உங்களுடைய முகம் கை காலை கழுவிக்கிட்டிங்கனாவே போதும், அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்குறதுக்குள்ளார ஒரே ஒரு பூண்டு பல்ல ஒரு குறிப்பிட்ட முறையில் உங்களுடைய தலையை சுற்றி போடுவதன் மூலமாக இதுவரைக்கும் உங்களை பாடைப்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் தலை தெறிக்க ஓடும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து கொடுத்திருந்தேன். அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் கந்திருஷ்டியும் நீக்க வல்லது. அதனால் நீங்கள் அதையும் கூட இன்னைக்கு செய்யலாம். இவை தவிர இன்னொரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒரு குறிப்பிட்ட செடியினுடைய வேரை நம்மளுடைய வீட்டில் கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னாவே நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி, பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். மேலும் நம்மளுடைய வீட்டில் இருக்கிற எல்லா குடும்ப உறுப்பினர்களுக்குமே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் என்பது குறித்தும் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக இன்று காலை கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து இன்று இரவு, அதாவது மாலை 6 மணிக்கு மேலே ஏற்ற மாதிரி ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். அது செய்யும்போது உங்களுக்கு பல வருடங்களாக கடன் பிரச்சனை இருக்குது, மீண்டு வரவே முடியல அப்படின்னு நினச்சா கூட அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எளிதாக மீண்டு வரும் அளவிற்கு உங்களுக்கு வந்து செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் என்பது குறித்து அதில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய சேனலில் எப்போதுமே அமாவாசை வரும்போதெல்லாம் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா கல்லுப்பு வச்சு மற்ற நாட்களில் பரிகாரம் செய்யும் போதே நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிரும். அதுவும் அமாவாசை நாளில் செய்யும்போது கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இப்போ நம்ம பரிகாரம் வந்து கல்லுப்பு வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இது செய்வதன் மூலமாக பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அது எல்லாமே வந்துட்டு மின்னல் வேகத்தில் உங்களை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம்.
சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்துட்டு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. சுற்றிலையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்பட்டு வருது. மேலும் இந்த கல்லுப்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனையும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறத எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க, அதை தான் எல்லா பரிகாரத்துக்கும் நீங்கள் பயன்படுத்துவீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதை நீங்கள் அந்த அகல் விளக்கில் வந்துட்டு போட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு வந்து மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பை ஒவ்வொன்றையும் எடுத்து எப்படி இந்த செடியெல்லாம் நம்ம மண்ணில் நட்டு வைப்போம், அதே மாதிரி வந்துட்டு இந்த அகல் விளக்கில் இந்த உப்பில் வந்துட்டு நீங்கள் குத்தி குத்தி வைக்கணும். இப்படி நீங்கள் வரிசையாக குத்தும்போது அது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வரும், அதாவது வட்ட வடிவத்தில் வந்து வரும். ஒவ்வொன்றா நீங்கள் இந்த கல்லுப்பில் குத்தும் போதும் எங்களுக்கு பண வரவு அதிகரிக்க வேண்டும், பண வரவு அதிகரிக்க வேண்டும்னு சொல்லிக்கிட்டே குத்துங்க. எந்த காரணத்து கொண்டும் எங்கள் கஷ்டம் தீரணும், கடன் தீரணும் அப்படிங்கிற எதிர்மறையான வார்த்தைகளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. பணவரவு அதிகரித்தாவே கடன் பிரச்சனை வந்து நீங்கிடும். அதனால் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு 7 கிராம்பையும் நீங்கள் வட்ட வடிவில் வந்துட்டு குத்தி வைங்க. அடுத்ததாக இப்போ வந்துட்டு இந்த கிராம்புக்கு நடுவில் கொஞ்சம் இடம் இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போடுங்க. அது கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம், பூஜை அறையில் பயன்படுத்துகிற எந்த மாதிரி மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து அப்படியே தூவி விடுங்க. நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு பண்ணினீங்க அப்படின்னாலும் ஓகே தான். இப்போ இதுக்கு நடுவில் ஒரே ஒரு குங்கும பொட்டு வந்து வைங்க. இப்போ பார்க்கும்போதே இந்த பொருள் எல்லாம் சேர்ந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதாவது அவ்வளவு மங்களகரமானதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதுக்கு நடுவில் தான் நம்ம ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைக்க போகிறோம். ஏன்னா இந்த ஒரு ரூபாய் தான் ஒரு கோடியாக நமக்கு பணத்தை ஈர்த்து தரப்போகுது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போதும் ஒரு ரூபாய் நாணயம்தான். இதை வந்துட்டு நீங்கள் முதல்ல எடுத்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இப்போ இந்த ஒரு ரூபாயை அந்த மஞ்சள் குங்குமம் மேலே வந்து வச்சிருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்கேன். இது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நிச்சயம் வந்து பண வரவு அதிகரிக்கும், நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்டது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் இதனுடைய வாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
நீங்கள் எந்த பரிகாரமும் செய்யலைன்னா கூட சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை உங்களுடைய பர்ஸில் மட்டும் நீங்கள் போட்டு பாருங்கள். அதன் பிறகு பண வரவில் ஏற்படுற மாற்றங்களை பார்த்து நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த பச்சை கற்பூரம். இது வரைக்கும் நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா கூட இன்னைக்காவது போய் வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் வைங்க. இப்போ இதை ஒரு சிறு துண்டு உடச்சி இந்த 1 ரூபாய் காசு மேலே வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இது உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு மனதார சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் உங்களுடைய இறந்து போன முன்னோர்களையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. இன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தியே இருக்கிறதுனால ஸ்ரீராமரையும் ஹனுமந்தரையும் கூட நீங்கள் மனதார வேண்டிக்கும் போது பணவரவில் இருக்கக்கூடிய இந்த தடைகள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த அகல் விளக்கை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் எந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி வேணாலும் வைக்கலாம். மகாலட்சுமி தாயார் படம் இருந்தாலும் சரி, சிவபெருமான் படம் இருந்தாலும் சரி, எந்த சுவாமி படம் இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே வந்துட்டு இதை அப்படியே வந்து வச்சிருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது இந்த பச்சை கற்பூரம் வந்து காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நறுமணமெல்லாம் போயிருக்கும். அப்போ அடுத்த அமாவாசை வருது இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்து உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லையோ வச்சுக்கோங்க. மற்ற இந்த கல்லுப்பு கிராம்பு இது ரெண்டையுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், ஏரி போன்ற நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதில் வந்துட்டு நீங்கள் இதைய கரைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டுருங்க. இல்லைன்னா கிராம்பையாவது நீங்கள் தூக்கி எங்கேயாச்சும் மரத்துக்கடியில் போட்டுட்டு இந்த உப்பு வந்து சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ தண்ணீர் திருவி விட்டு அந்த தண்ணி ஃப்ளோவாக ஊற்றும் இல்லையா, அந்த சமயத்திலேயே இந்த கல்லுப்பையும் கொட்டி நீங்கள் கரைச்சிருங்க. இது இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்துலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை முழுமையாக தீர்ந்திருக்கிறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. மேலும் நல்ல ஒரு பணவரவு ஏற்பட்டிருக்கிறதையும் நல்லாவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உணர்வீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.